வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ சும்மா இருந்தேன். அப்படியே மழையாக இருக்க ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தோம். காலையில் போயிட்டு இப்போ தான் வந்தோம். இந்த நம்ம கர்ம வீரர் காமராஜரை பற்றி கொஞ்சம் கேதர் பண்ணியிருக்கேன் நியூஸ், அப்படி குறிப்பெல்லாம் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசுவோம், அதான் வேறு ஒன்றும் இல்லை. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கர்ம காமராஜர் வந்து அவங்க பிஏ கூப்பிட்டு, அதாவது ஒரு நாள் அப்படியே வராரு. வரும்போது பசங்க நான் ஸ்கூல் போகாமல் இருக்காங்க, ரோட்டில் விளையாட்டு. கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன இங்கே நீங்களாம் ஏன் ஸ்கூல் போகலையானா, எங்கெல்லாம் ஸ்கூல் சேர்க்கலை அப்படின்றாங்க. ஏன் என்ன விஷயம் அப்படின்னு, படிக்க இஷ்டம் இல்லையான்னு. படிக்கணும், எங்களுக்கு ஸ்கூல் சேர்க்கலை, எங்கே போய் சேர்க்கணும்? உடனே என்ன பண்ணுறது, அவங்க கூப்பிட்றாரு அவங்க பிஏ, எத்தனை ஸ்கூல் இருக்குது இந்த கிராமத்தில்? சார் இங்கே வந்து ஒன்று தான் இருக்குது, அதில் வந்து ஃபுல்லாகிடுச்சின்னு விட்டாங்க, ப பதினஞ்சு ஸ்கூல் தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிலாம் கிடையாது, முந்நூறு பசங்களுக்கு இல்லை ஐநூறு பசங்களுக்கு ஒரு ஸ்கூல்னு வைக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே ஏற்பாடு பண்ணுங்கன்ட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு அவர் சொல்கிறார், சார் அதுக்கு வந்து ரொம்ப செலவாகும் அந்த ஸ்கூல்லாம் கட்டிட்டு வைக்கிறதுக்கு. அதுலேயும் என்ன சொல்கிறேன்னா, பத்தாவது வரைக்கும் ஃப்ரீ, அதாவது நோ டொனேஷன், எதுவுமே கலெக்ஷன் பண்ணாமல் படிக்க வைக்கணும் பசங்களேன்றார். அதுக்கு அவங்க பிஏ சொல்கிறார், சார் பத்தாவது வரைக்கும்னா இவங்க பைசா கூட கட்ட மாட்டாங்க எப்படின்னா, அதான் ஃப்ரீ சொல்லிட்டேனே அப்புறம் என்ன அப்படின்றாரு. சரின்ட்டு அதன்படி வச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்த்தா பாதி பசங்க தான் வந்திருக்காங்க, மீதி பசங்க வரல. சரின்ட்டு என்னன்னு மறுபடியும் கேட்குறாரு. கேட்டால் அவன் வேலைக்கு தான் போயிட்டுருக்கான் கிராமத்தில், அந்த வேலை இந்த வேலை கூலி வேலை அப்படின்னு. என்னென்னு கேட்டால், ஸ்கூலில் வந்தால் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது, காற்றுல இங்கே போனால் தான் எங்களுக்கு இந்த அரிசி கஞ்சி மாதிரி ஏதோ கிடைக்கும், எங்கள் அம்மா அப்பா விவசாயம் பண்ணுறாங்க அப்படி இப்படி ஏதோ சொல்கிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு படிக்க தான் சொன்னேன் நான், சாப்பாடு இல்லையே, டிஃபன் இல்லை, அதாவது மார்னிங் எதுவும் சாப்பிடாமல் இருக்கானே அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே விஷயன்ட்டு அன்றைக்கி ஆரம்பிச்சுட்டாங்க. முதல்ல இலவச பசங்களுக்கு ஸ்கூலில் சாப்பாடு போட்டது முதல்ல காமராஜர் தான். அதுக்கப்புறம் தான் வழி மீதி பேர்லாம் வந்தாங்கன்னு வைங்களேன் அப்படின்னு. இதுக்கு நடுவில் இது மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க ஊர் வந்து அவர் வந்து விருதுநகர், சரியா? அங்கே வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறாரு. போனால் அந்த அம்மா ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறாங்க. போனால் எப்போ ஒரு தான் போகிறான். போயிட்டு இது மாதிரி ஐயா வந்திருக்காருன்னு பாப்பான்னா அந்த அம்மா உள்ளே ஒரு ஓடு வீடு மாதிரி இருக்குது, உள்ளே உக்காந்துருக்காங்க. குடிசை ஓடு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். போயிட்டு விசிறி எடுத்து அப்படி விசிறின்னு இருக்காங்க. இவரும் போயிட்டு, என்ன அக்கா எப்படி இருக்க அப்படி இப்படின்னாராம். ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ வயசாகிடுச்சு அப்படி இருக்கிறேன், ஒன்றும் இல்லை, ஒரு ஃபேன் இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் இதுக்கு விசிறவே முடியல, ஃபேன் இருந்தால் நல்லாயிருக்குங்க. என்ன பாய் வேறு இப்படி இருக்க, கிழிஞ்சிருக்கேன்னா. ஆமாம், பாய் ஒன்று வேணும், ஃபேன் வேணும். நானா ஃபேனில் இப்போ முடியாது, அது விலை விற்கிறதுக்கு விற்கிற விலைக்கு இப்போ முடியாது. பாய் வேணால் அவங்க பிஏ கூப்பிட்டு பாய்க்கு வேணால் அக்காவுக்கு ஏற்பாடு பண்ணு, நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போயிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழித்து வராரு. வந்து அவங்க அக்கா வீட்டில் அந்த பாயெல்லாம் ரெடி ஆகிடுச்சு எல்லாருக்கும். வரும்போதே பார்த்தா அவங்க வீட்டு வெளியே குழாயில் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. யார்? அவங்க அக்கா வீட்டில், காமராஜர் அக்கா வீட்டில். உடனே ஒன்று போயிட்டு இது என்ன கனெக்ஷன்? இல்லை, ரோட்டில் போகிற தண்ணி இவங்க சிரமமாகுது எதிர்க்க போய் பிடிக்கிறதுக்கு, அதுக்காக வீட்டில் கனெக்ஷன். நோ நோ, தப்பு இது, முதல்ல அதை எடுங்க, எல்லாரும் மாதிரி நீயும் போய் பிடி, என்ன ஒரு தவளை தண்ணி பிடிக்கல உனக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி அதை இம்மிடியேட்டாக நான் அடுத்த இது வரத்துக்குள்ளே ரெண்டு நாளில் நீ எடுத்தாகணும், இந்த கனெக்ஷன்லாம் கட் பண்ணு, ஏன்னா அப்புறம் என்னெல்லாம் அசிங்கம் பண்ணுவாங்க, முதல்வர் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இப்படிலாம் ஒரு மனுஷன் இருந்தாரா அப்படின்னு. அதே மாதிரி அப்துல் கலாம்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுங்களா, ஜனாதிபதி. இப்போ ஜனாதிபதி பேர் கேட்டாலும் நிறைய பேர் ஞாபகமே இல்லைங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் கரெக்டாக அந்த வி வி கிரி, அந்த அப்துல் கலாமும் நின்று போச்சு. அதுக்கப்புறம் ஜனாதிபதி பேர் தெரில, அவ்வளோதான். ஏன்னா இருக்காங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ கூட இல்லை ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க பேர் முர்ரேன்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் தெரியாது. அதாவது இதிலெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸாக ஆக முடியாதா என்னன்னு தெரில. அவருக்கு அவர் வந்து அப்துல் கலாம் வந்து சிவகுமார் பேட்டி எடுக்கிறார், யார் நம்ம நடிகர். அப்போது அந்த சிவகுமார்கிட்ட கேட்குறார், அப்துல் கலாம் சொல்கிறார், ஏன்னா சிவகுமார் வந்து அப்துல் கலாமே வரைஞ்சி கொடுத்துருக்காரு, காமராஜரும் அப்படியே அவர் ஒரு ஆர்டிஸ்ட் வரைஞ்சே கொடுத்துருக்காரு அப்படியே நேச்சுரலாக. அப்துல் கலாம் சொல்கிறார், காமராஜர் யூஸ் பண்ண வீட்டை கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு, அவர் யூஸ் பண்ண காரை காங்கிரஸ் எடுத்துக்கிச்சு, என்ன ஆனால் அவருடைய அவருடைய உடம்பை தீ எடுத்துக்கிச்சு, அதை நெருப்பு கொளுத்திட்டாங்க இல்லையா, ஃபயர் பண்ணாங்களே அது எடுத்துக்கிச்சு தயனம் பண்ணும்போதுன்னு. அவருடைய புகழை மட்டும்தான் விட்டு போயிருக்காரு. இப்படி தான் இருக்கணும் மனுஷன் அப்படின்றாரு. அதே மாதிரி அப்துல் கலாம் பற்றி ஒன்று பேசுனா, அவர் வந்து ஜனாதிபதி ஆகிட்டு வராரு. வரும்போது அந்த ஜனாதிபதி மாளிகைன்னு ஒன்று இருக்கும் அங்கே டெல்லியில். அது பெரிய மாளிகை, அது கிட்டத்தட்ட நிறைய ரூம்ஸ்லாம் இருக்காங்க. வரும்போது கடற்கரை அவங்க பிஏ மாதிரி வராங்க, அவங்க அசிஸ்டன்ட்ஸ்லாம் வராங்க, அவருடைய லக்கேஜெல்லாம் எடுத்துன்னு போகிறாங்கன்னு. அவர் ரெண்டு பெட்டியோ மூணு பெட்டியோ எடுத்துகிட்டு வராரு, சூட்கேஸ் மாதிரி. சரி, எல்லாம் போகிறாங்க. போன உடனே அவர் அப்படி உக்கார்றாரு. உக்காந்த உடனே அவர் காலாண்டே ஒருத்தர் உக்காடுறாராம், அதாவது ஒரு சர்வெண்ட் மாதிரி வைங்களேன், வந்து உக்கார்றாரு. இவர் என்ன இது, ஏன் அப்படி மேலே உக்காருங்க அப்படின்றாராம். இல்லை இல்லை, நான் வந்து அந்த ஷூ சாக்ஸு கட்டுறதுக்கு உக்காந்தேன் உங்களுக்கு. என்ன என் ஷூ சாக்ஸு நான் கழட்டிடுறேன், நீங்கள் என்னத்துக்குண்ணே? இல்லை இல்லை, இதுதான் எங்கள் வேலை, உங்களுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணணும், உங்களை ரெடி பண்ணுறது தான் என் வேலை, இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, அதுதான் எங்களுக்கு சம்பளம் போட்டிருக்காங்க. என்னய்யா சம்பளம் உங்களுக்கு? எனக்கு ஒரு இருபத்தஞ்சோ முப்பது சொல்கிறார் அவர். இதெல்லாம் தப்பாச்சு, அதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் போங்க, வேறு எங்கன்னா செக்ஷன் தான் ஒர்க் பண்ணுங்கன்னு அவர் அனுப்பிச்சிடுறாரு. அதே மாதிரி ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அவர் டீலாம் வருது, எல்லாம் சாப்பிட்டு அப்படி ரிலாக்ஸாக இருக்கும்போது அப்போது ஒருத்தர் வராரு. அவர் கூட ரெண்டு பேர் எடுத்துன்னு வந்துட்டு, நான் கேட்ரிங்கில் இருக்கேன் சார். சரி, என்னான்னு? ஐயாவுக்கு நைட்டு என்ன டின்னருக்கு என்ன வேணும்? டின்னர் அப்படின்னா என்ன அதுன்றது. இது மாதிரி என்ன வேணுமோ நாங்கள் செஞ்சு தருவோம். சரி, நீங்கள் எத்தனை? நாங்கள் ஒரு பத்து பேர்கிட்ட இருக்கோம், உங்களுக்கு சமைக்கிறதுக்குன்னே. எனக்கு ஒன்றும் வேணாம், நைட்டு வந்து சப்பாத்தி இல்லை இட்லி மாதிரி எதனா இருந்தால் போதும். எத்தனை? ஒரு நாலு இட்லி இருந்தால் போதும். அப்படியே ஏதோ சிம் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாரு, கொஞ்சம் பால் இருந்தால் போதும், நான் அதை குடிச்சிட்டு படுத்துருவேன் அப்படின்றது. அப்புறம் சரி மறுநாள் மார்னிங் பார்த்தா, ஏன்னா ஜனாதிபதினா அதாவது ராஜபோக வாழ்க்கை இல்லையா, ஜனாதிபதி அண்டு பிரதமர் அண்டு சிஎம் இதெல்லாம் கொஞ்சம் பெரிய கெத்தான போஸ்ட்டு. ஒரு தோசை கேட்டாலே பத்து வகை தோசை வைப்பாங்க, அது மாதிரிலாம் இருக்குது. மார்னிங் டிஃபனுக்கும் வரான், வந்துட்டு அவனை கேட்குறான். கேட்டால் எனக்கு ஒன்றும் வேணாம், இந்த சூப் மாதிரி எதனா கொடுத்துருங்க, கேழ்வரகு கஞ்சி மாதிரி கொடுங்க போதும் அப்படின்னு. மத்தியானம் சாப்பாடு ஒரு கீரை, ஒரு ரசம், ஒரு அப்பளம் இருந்தால் போதும், கொஞ்சம் ஊறுகாய் இருந்தால் போதும், வேறு ஒன்றும் வேணாம். அவங்க அப்போ அந்த சமையல்கார கே கேட்ரிங் சர்வீஸ்காரன் ஒரு வாரம் பார்த்தானா, நம்ம இதை செய்யறதுக்கு நம்ம பத்து பேர் எதுக்கு இங்கன்ட்டு, சார் நான் வேறு எங்கேனா போயிடுறேன், ஏன்னா இதை செஞ்சுட்டு நான் இந்த சம்பளம் வாங்க எனக்கு கூச்சமாக இருக்குன்ட்டு அவனை ஓடி போயிட்டான். அவனை தூக்கி வேறு இடத்துல போட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இப்படி கூட இருந்தாங்களா அப்படின்னு. அதே மாதிரி காமராஜர் வந்து இன்னொன்று, அவர் சிஎம்மாக இருக்கும்போது மெடிக்கல் சீட் ஒன்று வந்துச்சு. அதாவது டாக்டருக்கு எத்தனை இவங்க சிஎம்னுடைய பவரில் ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி போடலாம், ரெக்கமெண்டேஷன் வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு நூறு அப்ளிகேஷன் இவர்கிட்ட வந்துடுச்சுங்க. இவர் என்ன பண்ணார், இவங்களுடைய அசிஸ்டண்ட்டுக்கிட்ட கொஞ்சம் பார்த்து ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி போடுங்க, நான் ஒரு வாரத்தில் காலேஜ் போட்டான் அவன் படிக்கட்டும் அப்படின்றாங்க. நாளைக்கு போனால் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, அது வரைக்கும் அவங்க கேட்குறாரு, என்னப்பா பத்து பேர் எடுத்துட்டிங்களான்னு. இல்லை, அதுதான் ஒரே குழப்பமாக இருக்குங்க. என்ன குழப்பம்? இந்த அப்ளிகேஷன் யாரை எடுக்கிறது யார் வரோன்னு தெரியல அப்படின்னாங்க. அதான் அப்படி ஒன்றா சரி கொண்டாங்க பார்க்கலான்ட்டு இவர் வச்சுட்டு ஒரு மணி நேரத்துலேயே பத்து பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. செலக்ட் பண்ணி இந்த பத்து அப்ளிகேஷனுக்கு நீ அனுப்பிச்சிடு, அவங்க வந்து ஜாயின் ஆகிட்டோம். எப்படா நான் அவங்க ரொம்ப யோசனை பண்ணி கேட்டாங்க. கேட்டு இந்த மாதிரி நாங்கள் நாலு நாளாக வச்சு அவசரப்படுறோம், நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்களே எப்படி ஐயா? அது ஒன்றும் இல்லை, அந்த ஃபாதர்ஸ் ஒர்க்குன்னு பார்த்தேன். பார்த்ததில் எல்லாம் டாக்டரு, வக்கீல், இன்ஜினியரு, வியாபாரிங்க, பெரிய ஆள் அப்படி இப்படின்னா அதெல்லாம் இல்லை. விவசாயின்னு எவன் வந்தானோ அவனை போட்டேன் நான். ஏன்னா அவங்க பசங்க படித்தாதான் ஒரு ஏழு வயசு அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்னு அந்த இதில் தான் ஒரு பத்து பேரை போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. அது மாதிரி ரொம்ப ஈஸியாக எடுத்துட்டார் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று கூட இன்னொன்று சொல்ல வந்தேனே, இது மாதிரி அதை ஒன்று சொல்லிட்டாங்க. இது மாதிரி காமராஜரை பற்றி வருது. இவர் அப்துல் கலாமும் ரொம்ப சிம்பிளாக இருந்தார். அவர் வந்து அந்த ஜனாதிபதி மாளிகையில் அவங்க அண்ணன்லாம் வர வச்சாங்களாம். அவங்க அண்ணன் அதுதான் அந்த ராமேஸ்வரத்தில் இருக்கார் பாருங்க, அந்த கும்பல் அவங்களே வரேன்னாங்களாம். ஐயய்யா, இது என் மாளிகை கிடையாது, இது கவர்மெண்ட்டுது, சும்மா வாங்க ரெண்டு நாள் சுற்றி பார்த்துட்டு போயிட்டே இருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அது மாதிரி அதே மாதிரி இந்த இன்னொன்று காமராஜர் ஒரு வாட்டி அவர் வந்து ரொம்ப சண்டே ஆனால் என்வி சாப்பிடுவாங்க. என்ன என்வி தெரியல, ஒரே ஒரு முட்டை தாங்க, அதுதான் என்வி. அவங்க அசிஸ்டண்ட்டு கேட்பாங்க, என்ன சார் என்ன ஐயா சிக்கனுங்க அப்படின்னு. அதெல்லாம் வேணாம், அதை நான் சாப்பிட்டேன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க பாவம், முட்டையே என்வி தானேயா, அசைவம் தானே, அது ஒன்று போதும். அதாவது என்றைக்குன்னா ஒரு வாட்டி யாருன்னா ரிலேட்டிவ்ஸு அப்படி வந்துட்டு ரெண்டு முட்டை அப்படின்னு கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா அடுத்த வாரம் முட்டை கிடையாது, கட் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் இருக்குது. அந்த காலத்தில் அப்படி ஒரு இருந்ததுங்க. இப்போ நான் கூட சின்ன வயசுல இருக்கும்போது முட்டைன்றது பெரிய விஷயம். ஒரு முட்டை வச்சது எங்களுக்கு ஞாபகமே கிடையாது, எல்லாம் பாதி முட்டை தான் வைப்பாங்க. அதே மாதிரி கால் கிலோ கறி வாங்கி அதில் உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி தான் செய்வாங்க. இப்போல்லாம் அசால்ட்டாக எடுக்கிறோம், ஒரு கிலோ ஒன்றரை கிலோ, அது மீதி ஆகுது எல்லாமே தெரியுது நம்மளுக்கு, இருந்தாலும் எடுக்கிறோம். போயிட்டு ஒரு கிலோவோ சிக்கன் வாங்கிக்கிட்டு மீனை வாங்கிக்கிட்டு வரோம். அப்போல்லாம் எடுக்கிறாங்க. எங்கள் வீட்டிலலாம் எனக்கு தெரிஞ்சு கால் கிலோ கறிங்க மட்டன் எடுப்பாங்க. அதில் உருளைக்கிழங்கு இல்லை முள்ளங்கி ஏதோ ஒன்று போட்டு மிக்சர் தான் செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி வாழ்ந்த காலம். இப்போது எல்லாம் ரிச்சான காலம். அதே மாதிரி இவர் காமராஜர் வந்து ஏதோ டெல்லியில் ஒரு மீட்டிங் போயிருக்காரு. போகும்போது அங்கே இவர் கொஞ்சம் தான் இங்கிலீஷ் தெரியும். யார் இவர்? ஏன்னா இவர் தேர்ட் ஸ்டாண்டர்டு நம்ம படிச்சிருக்கார், படிக்காதவர்ல, அதான் மூணாவது தான் படித்தார். கொஞ்சம் தான் இங்கிலீஷ் தெரியும். அதான் இந்த சும்மா ஈஸியான இங்கிலீஷ், கம் கோ அப்படின்னு கொஞ்சம் தெரியும் பொழுது. அங்கே போனால் எல்லாம் ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. அப்புறம் காமராஜர் டர்ன் வந்து இவரை பேச சொன்னாங்க. இவர் எழுந்தான், எழுந்து இவர் தெரிஞ்ச இங்கிலீஷில் பேசினாராம். அப்பப்போ காமராஜ் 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 இவர் பேர் வராமலே பேசினாங்க. அவ்வளோ கிளாஸ் தான். அப்புறம் அங்கே இருந்த எல்லாருமே கேட்டாங்களாம். அப்போ அங்கே நேரு கூட இருந்திருக்காரு. எல்லாம் கேட்டாங்க, என்ன இப்படி கை தட்டுறாங்க, என்ன என்ன எப்படி உங்கள் இங்கிலீஷை புரிஞ்சிட்டாங்களான்னு. புரியுதோ இல்லையோ, காமராஜ்னு சொன்னால் தட்டுறான்ல, அதுதான் எனக்கு வேணும். அப்போ நம்ம ஏதோ நல்லது செய்கிறோம் சொல்லியிருக்கோன்னு தான் நினச்சி தட்டுறான், அந்த சந்தோஷம் எனக்கு போதுன்றாங்க. அதே இன்னொன்று இவர்கிட்ட பெரிய இதுனா, ஒரு இந்திரா காந்தி இருக்கும்போதோ இல்லை நேரு இருக்கும்போதோ கால் மேலே கால் போட்டு வாங்கின ஒரே ஆள் தெரிஞ்சு செய்யலை, நேச்சுரலாகவே உக்காந்து அவங்களும் கேஷுவலாக உட்காந்து பேசுவாங்க. மொரார்ஜி தேசாய் இதெல்லாம் இருக்கும். அந்த பழைய ஃபோட்டோ எப்போ பார்த்து தான் ஞாபகம். அது மாதிரி இவரை வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு வாட்டி ராஜாஜி ஹாலில் பார்த்தேங்க. ஏதோ கூட்டத்துக்கு ஏதோ வந்தார் அப்போ தான். ஏன்னா அது அறுபத்தி ஏழு அப்படி இருக்கும். அது மாதிரி நேரு கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனால் பார்த்ததில்ல. அவர் அறுபத்தி நாலில் தான் ஏதோ இறந்ததாக ஒரு கேள்வி. அப்போது இப்படி லைட்டாக தெரியும். இந்திரா காந்தி தெரியும், ஒரு வாட்டி பார்த்துருக்கேன் ஏர்போர்ட்டில். ராஜீவ்காந்தி பார்த்துருக்கேன். எம்ஜிஆரை சொல்லவே வேணாம், நாலு வாட்டி பார்த்துருக்கேன். அதான் வேறு ஒன்றும் இல்லை, சும்மா எதனா பேசணும் தான். ஓகே, இதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸுங்க. அப்பப்போ நம்ம சொல்லிட்டா தான் நம்மளுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்கும். அதே காமராஜர்கிட்ட சொத்து நிறைய கிடையாதுங்க. அவர் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா மூணு சட்டை ரெண்டு வேட்டியோ மூணு வேட்டியோ இருந்ததுதான். ஏதோ அமௌண்ட் முப்பத்தி ஏழு ரூபாயோ என்னமோ இருந்ததாம். அதெல்லாம் மனசு வச்சுன்னா எவ்வளோ பிடிக்கலாம். அந்த வாட்ச் செருப்புன்னு ஒன்று இருக்கும், அதுதான் போடுவாங்க. இந்த கை வந்து இந்த கருப்பு டயல் போட்ட வாட்ச்சு. அவங்க அவர் கடைசியாக பேசுனது அவங்க அசிஸ்டண்ட்டுக்கிட்ட, அதாவது அவருடைய உதவியாளர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் மறந்துட்டேன். அவர்கிட்ட போகும்போது, ஐயா அந்த ரூம் லைட் ஆஃப் பண்ணிட்டு போப்பா, விளக்க வெனக்க அணை அப்படின்னாராம். அதுதான் அவர் கடைசி வார்த்தை. காந்தி பிறந்த நாளுக்கு இவர் இறந்துட்டாங்க. அதான் விஷயம். காந்தி ஜெயந்திக்கு காமராஜர் இது ரெண்டும் ஒரே நாளில் தான் வரும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அதான் ஓகே, பேசிட்டேன். இன்னும் கூட மறந்துட்டேன், நிறைய வச்சுருந்தேன், அப்படியே கேதர் பண்ணி வச்சுருந்தேன், எல்லாம் மறந்துட்டேன். அப்புறம் சொல்கிறேன். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.